உங்களுடைய உடனடி பண தேவைக்கு இந்த ஏஞ்சலுடைய பேரை சொல்லி நீங்கள் அழைத்தாலே போதும், உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருக்குது, பண தேவை இருக்குது, இது எல்லாத்தையுமே வந்து உடனடியாக சரி பண்ணிடுவாங்க. அதிசயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். பல கோடி பேருக்கு வந்து இந்த தேவதை வந்து நிறைய பயன்கள் வந்து கொடுத்துருக்காங்க. தேவதைகள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் கூப்பிட்டா மட்டும்தான் தேவதைகள் வருவாங்க. எனக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள கூப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து மிராக்கிள் நடக்கும். ஆனாலும் இந்த பூஜை முறையை நீங்கள் செய்யலாம். இதை எந்த நாளில் வேணும்னாலும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த தேவதையை அழைக்கணும். இந்த தேவதையை அழைக்கிறப்போ இந்த எந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இந்த எந்திரத்தை வச்சுட்டு தான் இந்த தேவதையை நீங்கள் வழிபடணும். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்கள் பூஜை செய்யக்கூடிய, அதாவது மெழுகுவர்த்தி ஏற்றி நீங்கள் எந்த இடத்துல உட்காந்துட்டு இந்த வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த இடத்துல இந்த பிரிண்ட் அவுட்டையும் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அழைக்கணும். இந்த ஏஞ்சலுடைய பேரை சொல்லி தான் அழைக்கணும். ஏஞ்சலுடைய பேர் என்னன்னு பார்க்க போகிறோம். நித்திகா, nitikaangel. நித்திகா தேவதையே, நீங்கள் என்னை சுற்றி தான் இருக்கிறீங்க, அதை நான் உணர்கிறேன், எனக்கு உதவி பண்ணுங்க. எனக்கு பண பிரச்சனை இருக்குது, என்னுடைய பண பிரச்சனைகள் தீர வேண்டும். கடன் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை தீர வேண்டும். என்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கடனுமே தீர வேண்டும். எனக்கு உதவி பண்ணுங்க. நான் உங்களை அழைக்கிறேன், இப்போவே நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும், நான் உங்களை மனசார அழைக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வேணுமோ அந்த அமௌண்ட்டை சொல்லி, எனக்கு இவ்வளோ அமௌண்ட் எனக்கு வேணும், எனக்கு வேணும், நீங்கள் வந்து உதவி பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் எனக்கு உதவி பண்ணுவீங்க, நான் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் கூப்பிடணும். மனசில் இருந்து நீங்கள் அவங்கள அழைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பேலீஃப் எடுத்துக்கோங்க அல்லது ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பரில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதுங்க.